வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்சத்து, manganese, vitamin B6, magnesium, vitamin A சத்து போன்ற பல சத்துக்களை வந்து பெற்றுக்கொண்டு நலமோடு நம்ம வாழலாம். ஸோ ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலமாக இருக்கிறதுக்கு நம்ம பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் வந்து பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூல ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது மனிதர்களினுடைய உடல் எலும்புகளினுடைய தேய்மானத்தை வந்து நமக்கு குறைக்கும். மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்கும். தொடர்ந்து நம்ம பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படாமல் நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். அதாவது மீண்டும் வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் நமக்கு பலமாக இருக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். ஏன்னா இதில் தான் கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கிறதால மனிதர்களினுடைய உடலில் எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே இது வந்து ஏற்பட விடாது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி எதுவுமே நமக்கு இருக்காது. நமக்கு ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இப்போ இருந்தே பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை தெளிவாக இருக்க வேண்டியது அவசியமாகும். உணவில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகளால் சிலருக்கெல்லாம் கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படுது. தினந்தோறும் பேரிச்சம்பழம் சாப்பிடுபவர்களுக்கு கண்களினுடைய பார்வை திறன் மேம்படும். கண்புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவது தடுக்கப்படும். அதாவது கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து கண் பார்வையை ரொம்ப ரொம்ப கூர்மையாக்கி கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இரும்பு சத்துக்கான சிறந்த ஆற்றல் மையமாக விளங்கக்கூடியதாக பேரிச்சம்பழம் இருக்கு. ஸோ பேரிச்சம்பழம் வந்து இரும்பு சத்து நிறைந்திருக்கிறதால நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள், இளைஞர்கள் என தினந்தோறும் சில பேரிச்சம்பழங்களை உட்கொண்டு வரலாம். அதாவது ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதன் மூலமாக இரும்பு சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இரும்பு சத்து நமக்கு கிடைக்குது அப்படின்னாலே ரத்த சிகப்பு அணுக்களினுடைய குறைபாடு நமக்கு ஏற்படாது. ரத்த சிகப்பு அணுக்கள் போதுமான அளவுக்கு நமக்கு இருக்கும். ஸோ முறையாக பராமரிக்கப்படும். அப்போ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினோட லெவலும் கரெக்டான லெவலில் இருக்கும். இதனால் நமக்கு எல்லா உடல் உறுப்புகளுக்குமே ஆக்சிஜன் மூலமாக நம் ஆக்சிஜன் வந்து கடத்தப்படும். ரத்தத்தின் மூலமாக ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த புரதம் கடத்தி செல்லும். இதன் மூலமாக நமக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகைக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய தலைவலி, மயக்கம், உடல் சோர்வு இந்த பிரச்சனைகள் நமக்கு இருக்காது. அதாவது நமக்கு அந்த அனிமியா பிரச்சனை இல்லாமல் நலமோடு நம்ம இருக்கலாம்.
ஒவ்வாமை நீங்கி போவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நம்ம சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து சாப்பிடும் பொழுதோ, குறிப்பிட்டு நம்ம சுவாசிக்கும் பொழுதோ அதை வந்து நம்மளுடைய உடல் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகும்போது எதிர்வினை ஆகும்போது தான் அது அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வாமை வந்து நபருக்கு நபர் வேறுபடும். ஒரு சிலருக்கால சின்ன சின்ன சாதாரணமான விஷயங்களாலும் அலர்ஜி வந்து ஏற்படும். பேரிச்சம்பழத்தை அதிகம் உண்டு வருபவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்படாமல் தடுக்கப்படும். ஸோ அதாவது அந்த அலர்ஜி வந்து எந்த டைப்பில் வேணால் நமக்கு இருக்கலாம். சுவாசம் சார்ந்த அலர்ஜி, தோல் சார்ந்த அலர்ஜி, இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி எல்லாமே நிறைய இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் எடுத்துக்கொள்ள வரும்போது அந்த பிரச்சனை க்யூர் ஆகிடும், வராமலும் தடுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். உடல் எடை நமக்கு விரைவில் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கு குறைவான உடல் எடை கொண்டவர்கள்லாம் தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை நல்லா அரைச்சி அதை சூடான பாலில் தினமும் 3 வேளை அருந்தி வந்தோம் அப்படின்னா உடல் எடை வந்து பெருக ஆரம்பிக்கும். குறிப்பாக வந்து நம்மளுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது உடல் நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது அந்த உடல் நோயும் வந்து சரி பண்ணிக்கலாம். அந்த உடல் வந்து இழந்து போன நோயால் இழந்து போன பலத்தையும் திரும்ப மீட்டுக்கொண்டு கட்டுக்கோப்பான உடலமைப்பை வந்து நம்மளால் பெற முடியும். போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலரும் புகையிலை, சிகரெட், பீடி, மது போன்ற பலவிதமான அந்த போதை பழக்கத்திற்கு வந்து அதிகமாக உபயோகித்து அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. இதன் மூலமாக உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியத்தையும் அவங்க கெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைப்பவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தணும்னு அந்த தோணக்கூடிய அந்த சமயத்தில் சில பேரிச்சம்பழங்களை எடுத்து சாப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போதை பழக்கத்திலிருந்து நம்மளை வந்து விடுவிச்சிக்கலாம். இது வந்து உடல் நலத்தையும் மேம்படுத்தும். ஏன்னா இது வந்து மனநலத்தை மேம்படுத்தக்கூடிய மெக்னீசியம் ஊட்டச்சத்தை கொண்டு இருக்கிறதால இது நமக்கு அந்த போதை பழக்கத்தை விடக்கூடிய அந்த சக்தியை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால் போதை பழக்கத்திலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். வயிற்று பிரச்சனைகள் சரியாவதற்கு பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது, மாசடைந்த நீரை வந்து அருந்துவது மற்றும் சீதோஷ்ண நிலை மாற்றத்தால் ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனையெல்லாம் சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படுது. இந்த வயிற்றுப்போக்கால் அவதி உறக்கூடியவர்கள் தினமும் 3 வேளையும் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு நிற்கும், உடலுக்கு அது பலத்தையும் கொடுக்கும். ஸோ பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணீரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த உப்பு சர்க்கரை கலந்து அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கும் நின்றுடும். பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த தண்ணீர் குடிக்கும்போது வயிற்றுப்போக்கு நின்றுடும். குறிப்பாக வயிற்றுப்போக்கில் உடல் இழந்த பலத்தையும் பேரிச்சம்பழம் நமக்கு வந்து மீட்டு கொடுக்கும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டிருப்பவர்களுக்கு சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய அந்த புற்றுநோய்கள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மாமிச உணவுகள், நான்வெஜ் ஃபுட்ஸு, மாவுச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, நீர் சத்தும் நார் சத்தும் குறைந்த அளவுகள் எடுத்துக்கிறது, தண்ணீர் அருந்தாமல் இருக்கிறது, போதுமான அளவுக்கு எடுத்துக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தினமும் 3 வேளை தங்களுடைய உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு ஒரு பேரிச்சம்பழத்தையும் நம்ம எடுத்துக்கொண்டோம் வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையிலிருந்து நம்ம நீங்கிக் கொள்ளலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து பேரிச்சம்பழத்தில் இருக்குது. ஸோ அதனால் பேரிச்சம்பழம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் இந்த பிரச்சனையெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு. பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாலில் வந்து கலந்து, அதாவது பேரிச்சம்பழத்தோட பாதாம் பருப்பு சேர்த்து அதை பாலில் கலந்து கொதிக்க வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நமக்கு நீங்கி ஞாபக சக்தி கூட ஆரம்பிக்கும். கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி கூட குணமாயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அந்த நமக்கு இருக்கக்கூடிய அந்த நரம்பு தளர்ச்சி போன்ற எந்த விதமான நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். ஞாபக சக்தி வந்து நமக்கு கூட ஆரம்பிக்கும். எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறனெல்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கை கால்கள்லையும் தளர்ச்சி இருக்காது. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தான் தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை நமக்கு குறைச்சி இதய நோய்கள் வரக்கூடிய அந்த அபாயத்தை வந்து நமக்கு குறைக்குது. பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம்லாம் நமக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி மருத்துவரை வந்து ஆலோசனை பண்ணணும். தங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டு அதுக்கேற்றது போல தான் நீங்கள் எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுடைய பிளட்டில் சுகரோடைய அளவை செக் பண்ணணும். பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டுட்டு ஒரு சில மணி நேரங்கள் கழித்து மறுபடியும் செக் பண்ணணும். உங்களுக்கு வந்து அதிகரிச்சதுன்னா நீங்கள் எடுத்துக்கூடாது. அதிகரிக்கல, உங்களுக்கு அளவோடு தான் இருக்குன்னா நீங்கள் அப்போ அளவோடு சாப்பிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவெல்லாம் தேவையில்ல. அதை விடவும் குறைவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதே அந்த பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். ஏன்னா எலும்பு மெலிவு நோய் வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் ஏற்படும். ஸோ பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு அந்த எலும்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சுகர் பேஷண்ட் வந்து பேரிச்சம்பழத்தை அளவோடு எடுத்துக்கலாம். தினமும் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து மேம்படும். அதாவது ஞாபகப்படுத்தக்கூடிய சக்தி, ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், இதெல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ சிந்தித்து செயல்படுவோம், நம்ம ஒரு ஃபாஸ்ட் லேடராக இருப்போம். இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று மருத்துவமனைகளை பெறுவதற்கு தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அந்த அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.